தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் விறுவிறுப்பாக தேர்தல் பரப்புரை களம் ஒரு பக்கம் இருந்தாலும், எளிய மக்களின் குரலாக ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து 70 ஆண்டு கால இந்த திராவிட கட்சிகளிலிருந்து புறவோடி இருக்கிற லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, சாராய கொள்கை இதை எல்லாவற்றையும் துடைத்தெறிந்து ஒரு தூய ஜனநாயக அரசியல் பிறப்பதற்கு மண்ணில் நேர்மையாக களத்தில் நிற்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியின் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் மருத்துவர் அன்பித்தங்கை அபிநயா அவர்கள் போட்டி போடுகிறார். ஆளுங்கட்சியாக இருக்கிற இந்த திமுக பணபலத்தையும் அதிகார பலத்தையும் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை செய்கிறது. 3 ஆண்டு திராவிட ஆட்சி திமுகவே சாட்சி என்று மார்த்தட்டுகிற இந்த திராவிடர் கூட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி, இந்த தொகுதி வென்றுதான் முதல்வர் ஆகும் என்ற நோக்கமல்ல. ஆனால் ஏற்கனவே அந்த தொகுதி திமுக எம்எல்ஏ இருந்ததால் இந்த தொகுதியை நாம் மீண்டும் கைப்பற்ற வேண்டும் என்று பல கோடிகளை கொட்டி ஒட்டுமொத்த தமிழ்நாடு இருக்கிற 40 அமைச்சர்களையும் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் ஒன்றிய கவுன்சிலர்களையும் ஓட்டுக்கு ஒருவராக வாக்குக்கு ஒருவராக அடியாள் போல நிறுத்தி வைத்து மக்களை கும்பலாக ஊரில் கூட்டி, ஏனென்றால் வேறொரு கட்சி ஊருக்குள் சென்று வாக்கு கேட்டுவிடக்கூடாது. இந்த திராவிடர் கூட்டம் காலங்காலமாக இந்த திமுக கட்சி என்றாலே அடாவடி, ரவுடித்தனம், சாராயம், கட்டப்பச்சாந்து, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இவர்கள் கைவந்த கலை என்று காலங்காலமாக மக்கள் பேசுவது உண்டு. இன்னமும் அதே நிலையில்தான் இந்த திமுக இருப்பது கொஞ்சம் கூட மாற்று அல்ல. என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த மண்ணில் ஒரு நல்லாட்சி மலர வேண்டும் என்றால் மக்கள் நீங்கள் திருந்த வேண்டும். இன்னும் நாட்டை நாசமாக்குறவன், கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், சாராயத்தால் பல குடும்பத்தை தாலி அறுக்கிறவன், கோடி கோடியாக உலக பணக்கார தரத்தில் 8வது தரத்தில் தன்னுடைய திமுக குடும்பம், குடும்ப சொந்த பந்தங்களும் இருக்கிறது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தமிழ்நாட்டை நாசமாக்கி சுடுகாடாக்கி இதற்கு உருவாக்குவதற்கு துணை நிற்கிற வாக்காளர் ஒவ்வொரு மக்களும் தான் காரணம். இன்னைக்கு திராவிடன் இவ்வளோ பெரிய பூதமாக வளர்ந்து கொள்ளையடித்து நாசமாக்குற இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றான் என்றால் வாக்கு செலுத்திய மக்கள் தான் பொறுப்பு. அப்படித்தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை ஒட்டுமொத்த அதிகாரத்தை வைத்து நேர்மையாக களத்தில் நிற்பவர்களை அடிப்பதும் உதைப்பதும் கல்லறுத்து எறிவதும் ஒரு திமுக ரவுடி அராஜகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை சகித்து கொண்டு மான தமிழர் கூட்டம் நான் அந்த சாதி, நான் இந்த சாதி, வீர பரம்பரை, வெங்காய பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு திமுக அடிமைகளாக அவர் கொடுக்கிற எச்ச காசுகளுக்கு நாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு கையேந்தி நிற்க போறோம்? மக்கள் என்பவன், மக்களின் தலைவன் என்பவன் மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்து ஆராய்ந்து சேவை செய்தால் மக்கள் தேடி வாக்கு செலுத்துவார்கள். ஆனால் இவர்கள் செய்தி அரசியலும் விளம்பர அரசியலை தவிர்த்து சேவை அரசியல் கிடையாது. 5 ஆண்டு எப்படியாவது அதிகாரத்தில் இருக்க வேண்டும். அதற்கு மக்கள் கேள்வி கேட்காமல், சிந்திக்க விடாமல், படித்தவனுக்கு வேலை கொடுக்காமல் முழுக்க முழுக்க சாராயத்தால் சாகடித்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு உங்க வாக்கா?
ஒரு சக மனிதனா ஒரு குடும்பத்தில் இந்த சாராயத்தால் எத்தனை பொருளாதாரத்தையும் உயிர்களையும் இழந்த ஒருவன் நான். இந்த கேடுகட்ட சாராயம் வைத்துகிற இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணில் இருக்கும் வரை தமிழ் தேசிய இனம் தலையறாது. என்னை போன்று எத்தனை லட்சக்கணக்கான குடும்பம் தெருவில் நிற்கிறது. தந்தை இழந்து, தங்கை இழந்து, தம்பி இழந்து, அண்ணனை இழந்து, இந்த சாராயத்தால் பல உயிர்களை, லட்சக்கணக்கான உயிர்கள் ஆண்டுக்கு இழந்து கொண்டிருக்கிறோம். காரணம் இந்த திராவிடம் கொண்டிருக்கிற சாராய கொள்கை. தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள், வரலாற்று சார்ந்தவர்கள், பெரிய வீர இனம் பேசிக் கொண்டிருக்கிற தமிழர்களெல்லாம் இந்த திராவிடம் என்று இந்த மண்ணில் அதிகாரத்திற்கு வந்ததோ அன்றே எல்லாம் செத்து போய்விட்டது. இனி தமிழர் வீரர் பேசாதீர்கள். குடிகாரன் தான், கள்ளச்சாராயத்துக்கு செத்தவர்கள், வீர பரம்பரை முதல் சாராய பரம்பரை தான் காலம் போற்ற போகிறது. இதற்கு இந்த பேரை எடுக்கப் போகிறீர்களா? இந்த திராவிட கட்சிக்காரர்களுக்கு மாறி மாறி வாக்களித்து ஊரில் இருப்பவன் திராவிட கட்சிக்காரன். அவன் ஆள்வதற்கும் அவன் வாழ்வதற்கும் அவன் கொள்ளையடிப்பது அவன் குடும்பம் வளர்வதற்குமாகத்தான் இந்த கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் நிர்வாகிகள். மக்கள் இன்னமும் ஆட்டு மந்திகளாக அவன் சாதிக்காரன், இவன் என் மதத்துக்காரன் என்று வாக்கு செலுத்தி உங்களுடைய எதிர்கால பிள்ளைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது. கட்சியில் நிற்பவன் வெல்லுபவன் திராவிட கட்சிகள் ஒருபோது எவனாவது பிச்சை எடுத்திருக்கானா? ஏழையா இருந்திருக்கானா? நிற்பவன் ஏழையாக இருப்பான். அடுத்த 5 ஆண்டுகளில் அவன் கோடீஸ்வரனாக மாற காரணம் என்ன? மக்கள் வரி பணத்தை பல வழிகளில் திருடுவதுதான். இதை எத்தனை காலத்துக்கு சகித்து கொண்டு இன்னும் காலம் காலமாக இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து எதிர்கால உங்க பிள்ளைகளை அழித்து கொண்டு இருக்கிறீர்கள். தயவு செய்து என் அன்பு மக்கள், விக்கிரவாண்டி மக்கள், நேர்மையானவர்களை, நல்லவர்களை, உண்மையானவர்களை, மண்ணுக்கும் மக்களுக்கும் நேர்மையான அரசியல்வாதிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்காத வரை இந்த கேடுகட்ட இழிநிலையில் நீங்கள் வாழ நேரிடும். இதற்கு காரணமா இருக்கிற மக்களாகி உங்கள் வாக்கு நல்லவர்களுக்கு செலுத்துங்கள். இன்று விக்கிரவாண்டி நடந்த திராவிட திமுக கட்சிக்காரருடைய அராஜகம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு தொகுதியில் ஆளுங்கட்சி நேர்மையானவர்கள் தான் நீங்க 3 ஆண்டு உண்மையிலே நல்லாட்சி செய்திருந்தால் மக்கள் உங்களுக்கு வாக்களிப்பார்கள். பணம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் திராவிடன் பணம் கொடுக்காமல் ஓட்டு நீங்கள் ஆண்மகனாக வாங்க முடியாது. இதுதான் சத்திய உண்மை. ஏன்னா கட்சிக்காரனே போட மாட்டான். கட்சிக்காரனே பல பேர் சொல்றான், திருட்டு பசங்க வந்தா கொள்ளையடிக்கிறான், அதை கொள்ளையடிக்கிறான், இதை கொள்ளையடிக்கிறான். நாம எதுக்கு இவன்ட்ட பணம் கொடுக்குறப்ப எரிச்ச நேரத்துல வாங்கணும். இதுதான் அவன் கொள்கை. ஏன்னா கட்சியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், திமுக திருட்டு குடும்பம், திமுகனாவே திருடர்கள் கட்சி, திமுகனாவே கொள்ளையடிக்கிற கட்சி, திமுகனாவே நாட்டை நாசமாக கட்சி, திமுகனாவே சாராயத்தினால பல குடும்பத்துல தாலி இருக்கிற கட்சின்னு கட்சிக்காரனுக்கே தெரியும். ஆனா எல்லாத்தையும் இந்த மக்கள் சகித்து கொண்டு இன்னும் எத்தனை காலத்துக்கு இவர்களை செலுத்துகிற வாக்கு இன்று நாம் தமிழ் கட்சி மண்ணுக்கு போராடுகிறது, நாளை உங்களுக்கு போராட நாதியற்றவர்களாக நிற்பீர்கள். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். விக்கிரவாண்டி தொகுதியில் வாழ்கிற என் அன்பு மக்களே, நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு உங்களுடைய தன்மானத்திற்கும் இனமானத்திற்கும் எதிர்காலத்துக்குமான தீர்வாக அமைய விக்கிரவாண்டி தேர்தல் உங்கள் வாக்கு அலைய வேண்டும். நாங்கள் வேலையை விட்டு, பொருளாதாரத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு எங்கள் நலத்துக்காக இந்த களத்தில் இருக்கவில்லை. மக்கள் நலத்துக்காக, மண்ணின் நலத்தினுக்காக, தமிழ் தேசிய நலத்துக்காக அண்ணன் சீமான் அவர்கள் 13 ஆண்டுகளாக சீமான் அவர்கள் அவர் தம்பி தங்கங்களும் களத்தில் இருக்கிறார். இந்த கேடுகட்ட திராவிட கட்சிகளுக்கு நீங்கள் செலுத்துகிற வாக்கு உங்கள் குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் சாராயத்தை அடிமையாக்கப் போகிறீர்கள், லஞ்சத்துக்கு அடிமையாக்கப் போகிறீர்கள், ஊழலுக்கு அடிமையாகப் போகிறீர்கள். நாளை உங்கள் குடும்ப அழிவுக்கு நீங்களே துணை நிற்கப் போகிறீர்கள். அதற்குத்தான் இந்த திராவிட கட்சிகள் நமக்கு எதிராக, நம் குடும்பத்துக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக, இயற்கை எதிராக இவர்கள் ஒரு காலமும் நேர்மையாக நிற்பவதில்லை. இவர்கள் லஞ்சத்தாலும் ஊழத்தாலும் சாதி மதத்தாலும் பிளவற்றாலும் வாழ்ந்த இந்த திராவிட கூட்டத்தை வேறு இருக்காதவரை தமிழ் தேசியம் வளராது, வாழாது. புரிந்து கொள்ளுங்கள் உடன் பிறந்தார்களே. இழிப்பதும் பேச்சு வாங்குவதும் அடிப்பதும் உதைப்பதும் எங்களுக்கு இடுக்கல்ல. தன்மான தமிழர்கள் உங்களுக்காகத்தான் இந்த களத்திலே போராடுகிறோம், உழைக்கின்றோம். காரணம், இந்த மக்கள் அறியாமல் இருக்கிற மக்கள், சாராயத்தால் லஞ்சத்தால் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள், சாதி மதத்தால் அடிமைப்பட்டு கிடக்கிற மக்கள், இந்த திராவிட கூட்டம் தமிழ் தேசியத்தின் எதிரான இந்த திராவிட கூட்டத்தால் மண்டிட்டு கிடக்கிற மான தமிழர்களை மீட்கவே இந்த களத்திலே சீமானும் சீமான் தம்பிகளும் இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள் மக்களை, உடன் பிறந்தாரை புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் நாளை நாதியற்றவர்களாக நிற்பீர்கள். எங்கே கள்ளக்குறிச்சியில் 68 பேர் சாராயத்தில் செத்தானோ அவன் அனைவரும் இந்த திமுக ஆதரித்து வாக்கு செலுத்தியவர்கள். இவர்கள் நோக்கம் மக்களை அழிப்பது, அதை வைத்து அதிகாரத்திற்கு வருவது. இவர்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் எதிராகத்தான் நிற்பார்கள். திராவிட கட்சி தமிழ் தேசியத்துக்கும் அல்ல, தமிழ் நாட்டுக்கும் தீங்கான விஷச்செடி. இதை வெட்டி வீசாதவரை தமிழ் தேசியம் என்ற தமிழ் மக்களுக்கான உரிமையோ மண்ணுக்கான நில உரிமையோ இங்கே நிலைவராது. புரிந்து கொள்ளுங்கள் மான தமிழர்களை, விக்கிரவாண்டியில் வாழ்கிற என் அன்பு சொந்தங்களை, உங்களுடைய வாக்கு நல்லவர்களுக்கும் நேர்மையானவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எளிய மகள் அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வரலாற்று புரட்சி மாற்றத்தை நீங்கள் தொடங்குங்கள். பணத்தை கொடுத்து அதிகாரம் கொடுத்து அடக்குமுறை செய்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு செருப்படியாக அமையும். இனி எவன் ஒருவன் பணம் கொடுத்து வாக்கு பறித்து மக்களை ஏமாத்துகிறவன், கூட்ட செய்கிறவன் இருக்கக்கூடாது. நேர்மையாக இந்த களத்தில் நிற்பவன் தான் வெல்ல முடியும். அதற்கு ஒரு பாடம், ஒரு வழி இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அமைய. மதிப்புமிக்க என் உடன்பிறந்தார்கள் தமிழர்கள், விக்கிரவாண்டி வாழ்கிற என் அன்பு சொந்தங்களே, நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், நேர்மையானவர்களுக்கு வாக்களியுங்கள், எளிய மக்களுக்கு வாக்களியுங்கள். அபிநயா, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தங்கை அபிநயா மண்ணின் மகளுக்கு வாக்களித்து வலிமைப்படுத்துங்கள். உங்களுடைய உரிமைக்கும் குரலுக்கு முதல் மகளாக களத்திலே நின்று போராடி வென்று முடிப்பார். நன்றி, வணக்கம்.